யார் முதல்ல ப்ரொபோஸ் பண்ணது? அவரா நீங்களா?
அவர்
அவர் தானா?
நல்லா கேர் பண்ணுவார். சண்டை நான் அதிகமாக பிடிப்பேன், அதெல்லாம் பொறுத்துட்டு போவேன்.
ம், பொறுத்துட்டு போவாரா? அதுக்காக தான் பிடிச்சதா?
இல்லை, எதிர்பார்த்ததானே இப்படி வர மாட்டேன்.
இப்படி வருமானு தெரியல.
ஹாய் சரணிகா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னோட பிடிச்சதே எனக்கு கோபம், ஆஹ் உன்னோட தைரியம் ரொம்ப பிடிக்கும். என்ன உயிர் மூச்சு வரைக்கும் நான் உன்னை விட்டு பிரியவும் கூடாது, சண்டையும் பிடிக்கக்கூடாது. உன்னுடைய வாழணும், உன்னுடைய சாகணும். ஆஹ் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you பொண்டாட்டி.
Thank you, I love you.
அவ்வளோதானா?
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே.
ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து மட்டக்களப்பு மாமாங்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். தங்களுடைய காதல் மூன்றாவது அனிவர்சரியை முன்னிட்டு கட்டாரில் இருக்கிற காதலன் மாமாங்கத்தில் வசித்து கொண்டிருக்கும் தன்னுடைய அன்பு காதலிக்கு பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க அவங்கள போய் மீட் பண்ணலாம். அவங்களுடைய லவ் ஸ்டோரியை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்களான்றதை பார்க்கலாம்.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த நண்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி. இருக்கும் இதயம் உனக்கே உபயம், எதற்கு ஆராய்ச்சி. செல்வ சீதனமே நீ சிரிக்கையிலே பல சில்லறை சிதறிவிடும். செலவு செய்திட நினைத்தால் கூட இதயம் பதறிவிடும்.
ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல
நாங்கள் Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கோம். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
ம் இன்னைக்கு என்னோட லவ் அனிவர்சரி.
லவ் அனிவர்சரியா?
ம்
அதுக்காக தான் கிஃப்ட் வந்திருக்கா? ஓகே, திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
லவ்வர் தான்.
எத்தனை வருஷம்?
மூணு வருஷம்.
மூணு வருஷமா லவ் பண்ணுறீங்க. ஓகே, வீட்டில் எல்லாருக்கும் தெரியுமா?
ஓ தெரியும்.
எப்போ வெட்டிங் உங்களோட?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எப்போ வர மீட் பண்ணீங்க? ஞாபகம் இருக்கா?
எங்க இருக்கிறார் அவர் இப்போ?
ம். வெளியில கட்டார்ல.
எந்த நாட்டுல? கட்டாரில் இருக்கிறாங்க. எத்தனை வருஷம் போய்?
போய் இப்போ ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமா? சொல்லுங்க, எப்போ அவரை மீட் பண்ணீங்க?
இன்றைக்கு தான்.
எத்தனாவது வருஷம்? இன்றைக்கு தானே? இன்றைக்கு மீட் பண்ண. அப்போ இன்றைக்கு தான் ஒரு நாள் தானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று. யார் முதல்ல ப்ரொப்போஸ் பண்ணது? அவரா நீங்களா?
அவர்
அவர் தானா? எப்படி தெரியுமா அவர் உங்களுக்கு? சொல்லுங்க நீங்க உங்களோட லவ் ஸ்டோரி, நாங்களும் கேட்குறோம். என்ன,
இங்கே கிரவுண்டில் விளையாட வந்தாங்க.
எந்த கிரவுண்டுக்குள்ள?
இந்த ரெட்
ஓகே, கிரவுண்டுக்குள்ள விளையாட வரும்போது நீங்க போனீங்களாங்க?
இல்லை, அதால் போயிட்டு வரக்குள்ள.
வரக்குள்ள மீட் பண்ணீங்க. ஏன் பிடிச்சது அவரை? சரி, அதை வச்சிருங்க, வச்சுட்டு நீங்க சொல்லுங்க, ஏன் பிடிச்சது அவரை? ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு தானே? அதுவும் லைஃப்ல நமக்கு லைஃப் லாங் வரக்கூடியவங்க இல்லையா?
ம்.
ஸோ என்ன காரணத்துக்காக அவரை பிடிச்சது உங்களுக்கு சொல்லுங்க. ஏன் பிடிக்கும்? அவர் சொல்லியிருக்காரு எங்களுக்கு, உங்களை என்னத்துக்கு பிடிக்கும், உங்கள்ட்ட என்ன பிடிக்கும், எந்த அளவுக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் அதை உங்களுக்கு தருவோம். அதுக்கு முதல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நல்லா கேர் பண்ணுவார். சண்டை நான் அதிகமாக பிடிப்பேன், அதெல்லாம் பொறுத்துட்டு போவேன்.
ம், கொடுத்துட்டு போவாரா? அதுக்காக தான் பிடிச்சதா?
இல்லை, நிறைய இருக்கு.
அப்போ சரி, அவர் லவ் ப்ரொபோஸ் பண்ணதும் நீங்க ஓமன் சொல்லிட்டீங்களா, இல்லை வெயிட் பண்ண வச்சிங்களா?
வெயிட் பண்ண
வெயிட் பண்ண வச்சிங்களா? எப்போ நீங்க ஓகே சொன்னீங்க? ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு உங்களுக்கு, ஸ்பெஷல் கிஃப்ட். கவனமாக ஓப்பன் பண்ணணுமா?
ஓப்பன் பண்ண
ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு தானே. ஓப்பன் பண்ணுங்க. அதே அது ஒரு சைடில் பாருங்க, ஒரு சின்ன ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கு, அதை ஆன் பண்ணுங்க. இந்த சைடில் பாருங்க, இங்கே பாருங்க, காட்டுங்க பாப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
ம்.
எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு நமக்கு ஒரு கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல.
போய் சொல்லக்கூடாது,
எதிர்பார்த்தது ஆனா இப்படி வர
எப்படி வருமென்னு தெரியல.
நேராக காட்டு.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு கிஃப்ட் எல்லாம்?
ம். ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க?
ம். Thank you.
அவ்வளோதானா?
I love you.
எந்த அளவுக்கு அவரை மிஸ் பண்றீங்க?
ரொம்ப.
சரி, அவர் உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க. இது வரைக்கும் பழகிருக்கீங்க மூணு வருஷம், மூணு வருஷமா மூணு வருஷமா பழகிருக்கீங்க. பார்த்து பாருங்க.
ம்.
சரி, அவர் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, கேட்போமா?
ம்.
ஹாய் சரணிக்கா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மூணு வருஷமா உன்னை லவ் பண்ணி கொண்டிருக்கேன். ஆஹ் உன்னோட பிடிச்சதே எனக்கு கோபம், ஆஹ் உன்னோட தைரியம் ரொம்ப பிடிக்கும். எல்லாருடைய அக்கறை வச்சிருக்கேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏசுறது ரொம்ப பிடிக்கும். உன்னோட பிடிக்காதன்னு என்னட்ட ஒன்றையும் என்ன சொல்லையே எனக்கு தெரியாது. ஆனால் நான் உன்னோட போய் நல்லா சொல்லியிருக்கேன். ஆனால் என்ன, நான் உன்னோட கடைசி வரைக்கும் வாழணும், அதான் என் ஆசை. என் உயிர் மூச்சு வரைக்கும் நான் உன்னை பற்றி பிரியம் கூடாது, சண்டையும் பிடிக்கக்கூடாது. உன்னுடைய வாழணும், உன்னுடைய சாவணும். ஆஹ் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you பொண்டாட்டி.
சரியா? என்னவா
ம்.
இப்படி எப்படியா சொல்லியிருக்கிறாரா? சொன்னது இல்லையா? இப்பதான் சொல்லியிருக்கிறாரா? அப்ப இந்த கேளுங்க, ஏன் இவ்வளோ நாளும் இப்படி சொல்லலைன்னு. ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ.
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த நிமிஷம்?
ரொம்ப ஹாப்பியா.
எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கீங்க?
ஆ? சொல்ல
அழுறீங்களா? ஓகே, இதே சந்தோஷத்தோட உங்களோட திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எப்பவுமே இந்த காதல் லைஃப் லாங் வரைக்கும் உங்களுக்கு நிலைக்கணும்னு சொல்லி நாங்கள் விஷ் பண்ணுறோம். ஹாப்பியாக இருங்க. நாங்கள் போயிட்டு வரோம். ஓகேவா?
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க. பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க. பூமிக்கு மேலே வானுள்ள வரையில் காதலும் வாழ்க. காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய். காற்றே உன் பேரை கேட்டேன், காதல் என்றாய். நேற்று.